ஏடி எப்படி தப்பிக்கிறான் பத்தியா?
பெனால வைக்கிறேன், பெனால. இந்த லூஸ் வேற ஆடிங்குது.
பூடா பூ. ஏ பூ தாண்டா வைக்கிறேன்னா.
பூ வைக்கிறோன்னா இல்ல
ஏய் மூஞ்சி பத்தியா அதுக்கு? ஏண்டா இப்போ ஒருத்தர் வந்தாருல்ல, அவர் மறுபடியும் இந்த இடத்துக்கு வருவாரா?
அவரா வருவாரு, ஆனா வரமாட்டாரு.
ஏண்டா
வரமாட்டாமா, சத்தியமா சொல்ல வரமாட்டான். இப்ப நான் கால் மேல அடிச்சு பாரு, உள்ள போய் மஞ்சா பத்து போட்டு இருப்பான். சத்தியமா சொல்றேன், அவன் வரமாட்டான், வரமாட்டான். ஐயோ, நான் வாட்டமா வந்து போஸ்ட் கொடுக்குறான் ஐயா. இவன் வந்து அப்படியே நல்ல பாம்பு மாதிரி நாங்க நீட்டிக்கிறான். இது அப்படியே ஏமா ஒரு ஆம்பளை கை பொம்பளை மேல படுது, ஒரு நான் கூச்சல உனக்கு டாபரே போட போட்ட
ஏது? சரி வாடா அண்ணன் தேடுவான்.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, இந்த பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, இந்த பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. அடி இன்னாக்கு இன்னாதான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் உன்னால் கூடுமம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
ஆள் அடிக்கிறானே.
கண்ணீரிலே முகம் பார்க்கும் உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்று மறைத்ததுண்டு. சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு.
ஒரு உண்மையா மறைக்கிற, ஆயிரம் உண்மையா மறைக்கிற.
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்று மறைத்ததுண்டு. சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா. நல்லவன் என்று உன்னை நான் நினைத்தேனே, உண்மை அறிந்து உன்னை நான் வெறுத்தேனே. போதும் போதும் மோசம், நீங்க போனதென்ன வேஷம். இன்னாக்கு இன்னாதான் சாமி சொன்னதம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
என்னப்பா?
யா.
டேய், நான் அவனை அடிச்சேன், அவன் ஒதுக்கிட்டான்.
ஓ ஆ ஆ எந்த வையா பத்தா எந்த வையா?
அந்த வழியா நீ வந்துட்டு. டேய், இந்த வழியில போட்டாங்க வாங்க.
ஆ ஆ ஆ ஆமா
டேய், உண்மை தவறி படத்தை கூட இருக்கட்டும், அதுக்காக என்ன தேடி பையனுக்கு காப்பியா?
உனக்கு எப்படா தெரியும்?
நான் நடா பார்த்ததே வெட்டியா போடா.
எங்க பார்த்தா? இன்னொரு நாளைக்கு வீடு அந்த கை தாத்து போடுவேன்.
ஏண்டா வந்து வெகு நேரம் ஆகிவிட்டு.
உங்களை ஈரோடு இருந்து காப்பாற்றுறது நான் தான்.
அப்படியா?
நானே தான்.
அட சனி முச்சு பூதி எப்ப நீ காப்பாத்திய?
நன்றி நன்றி. என் நீச்சல் தெரியாது. நன்றி நன்றி. என் நீச்சல் தெரியாது.
எங்க நோண்டுற?
வாவ்,
என்னங்க என் உயிரைய காப்பாத்திருக்கீங்க. அதனால உங்களுக்கு எப்படிதான் நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க.
வாயில தான் நன்றி சொல்ல முடியாது, சூத்துல சொல்லுவாங்க.
போடா.
நான் போடா.
என்னங்க என் உயிரை ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாத்திருப்பீங்க. அதனால உங்களுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. எங்க அண்ணன் தேடுவாரு, நான் வரேன்.
நில்லுங்க. உங்க உயிரையை காப்பாற்றிருக்கிறேனா நன்றின்னு ஒரு வார்த்தை சொன்ன மட்டும் போதுமா?
ஆமா, என்னுடைய பெயர் சாந்தி.
உங்க பெயரை கூட சொல்லல.
என்னுடைய பெயர் முரளி.
முண்டிமா முண்டிமா.
மெல்லிமா மெல்லிமா தான்.
சாந்தி, அழகான பெயர், பெயருக்கேற்ற உருவம்.
சொல்லுங்க பெயர். ஐயோ,
அடா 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 அடா. சாந்தி, உன்னை பார்த்த உடனே, உன் பெயரை கேட்ட உடனே என் மனதுக்குள் எத்தனையோ மாற்றங்கள் தோன்றுகிறது.
கேட்ட உடனே அப்படியா?
அதை நான் எப்படி சொல்வது என்று நினைக்கும் பொழுது வார்த்தைகளே வரவில்லை கண்ணி.
ஹலோ ஹலோ ஹலோ, யார் பாத்தியா? வார்த்தை எல்லாம் உள்ள போயிட்டு மேலேயே வந்து ரோதனை பண்ணி எனக்கு வாசிகளே இல்லை.
நீ ஏன் வந்து வந்து ரோதனை பண்ணிக்கிற? நீ முதல்ல போ.
யாரா
என்னங்க நீங்க சொல்ற வார்த்தை எனக்கு சுத்தமா புரியலங்க.
புரியல, புரியும்படி சொல்றேன்.
புரியல, சொல்லுங்களேன்.
உன் மீது எனக்கு காதல்.
ஐயோ காதலா?
ஐயா என்னடா
வேண்டவே வேண்டாங்க. இந்த காதல் கத்திரிக்காய்லாம் எங்க அண்ணனுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க.
காதலிக்கிறவங்கள அண்ணன் கிட்ட சொல்லிட்டாடி காதலிக்கிறீங்க.
ஆமா.
முதல்ல காதலிப்போம், சொல்ல வேண்டிய நேரம் வந்தா சொல்லுவோம், இல்லைன்னா எஸ்கேப் ஓடிடலாம்.
எஸ்கேப்னா ஐயோ ஓடலாம். ஐயோ ஒரு யானையே வந்து உருளுத்துறப்போ.
இந்த பாடிசாயா வயல வந்துக்கிறான்? ஐயா ஓரத்தா நீங்க ஓடுவீங்க, இது ஓடணுமே.
டேய், நான் ஓடினா எப்படி இருக்கும் தெரியுமா?
போன வாரம் பார்த்தா சூத்து வாயெல்லாம் எங்கிட்டு போச்சு. சத்தியமா நடந்த உண்மைங்க. இந்த பக்கம் நம்ம படையோட பக்கம் நடந்து போயிருந்தோம். திரும்ப வரும்போது வண்டி பஞ்சர் ஆகி போச்சு. 2 கிலோமீட்டர் நடந்து வந்து ஆட்டோ ஏறணுமா. சத்தியமான இது நடந்தது. எல்லாரும் வந்து ஆட்டோல ஏத்தாங்க. இந்த மாதிரி கடைசியா வருது ஆட்டோ டிரைவர். இந்த மாதிரி பார்த்து கூப்பிடுறாரு.
கொளுத்து கொளுத்து, உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொளுத்து உருட்டு.
அப்படி இல்லம்மா, சவாரிக்கு நேரம் ஆச்சு, சீக்கிரமாமா சீக்கிரம் கூப்பிடுறாங்க.
என்னடா? ஆமா, எப்படி ஓடனா?
இது எப்படி தெரியுமா வருது?
என்னங்க உங்களை முன்னையும் பார்க்கல பின்னையும் பார்க்கல, நான் எப்படிங்க உங்களை காதலிக்கிறது?
முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, அதனால காதலிக்க முடியாது.
கிடையாது, முடியாது. என்ன
வாடிங்க, இதான் முன்ன இதான் பின்ன. பாத்துட்டியா?
இதுதான் முன்ன இதுதான் பின்ன, இது எங்களுக்கு தெரியாதா?
தெரியுமா?
தெரியுங்க.
இதான் நீ காட்டா, இப்ப நான் காட்டின மாதிரியா
என்னத்த காட்ட? நீ தான் பச்சை கலர் செங்குச்சா அதேதான் சுடிதார் ஒண்ணு மாட்டின்னு வந்துட்டுக்கிற. இதுல நான் வர காட்டணுமா? சொல்லு ஒண்ணு தொடக்கிறதுக்கு ஓனி ஒண்ணு போடுவேன். இதாத இப்படி எல்லாம் கேக்குறதா உள்ள மச்சி வச்சுட்டு வந்துடுறேன்.
உள்ள இருக்குது.
தயவு செய்து எங்கேயும் வரப்பாண்ட போய் நிக்காத.
ஏன்
மாடு பில்லு நினைச்சு மேய்ஞ்சிட்டு போட போகுது.
ஏமா என்ன மாதிரிதான் நீ வந்துக்கிற. என்ன மேயிற மாடு உன்ன மேயாதா? என்ன மேய்ஞ்சிச்சுன்னா எப்படின்னா கை வச்சு நீ எப்படி வைப்ப?
சொல்லிட்டு ஏய், நான் பேப்பர் சுத்தின்னு வீடு போய் சேருவேன்.
மாடு இப்ப பேப்பர் கூட விடுறது இல்ல, அது வசதியா போச்சு.
ஒரு வாயால கூடவா கிடைக்கல? ஐயோ கேட்க மாட்டேன்.
சொல்றது கேளு, பிடிவாதம் கூடாது. நான் ஒரு மாதிரியானவன்.
பிடிவாதம்னா பிடிப்பேன். நான் கூட ஒரு மாதிரியானவன்.
சொல்றது கேளு.
எனக்கு பிடிக்கல.
ஏய், பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்று வந்து விட்டா சிங்கம்.
ஏய்,
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு கோடியிலே வந்து விட்டா சிங்கம். அது உள்ளதே சொல்வேன், சொல்லவே செய்வேன், வெற்றியே வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், இனி ஆனந்தம் காணுவோம் எல்லாரும். முன்னால சீருது மயிலக்காலே, பின்னால பாயுது மச்ச. முன்னால சீருது மயிலக்காலே, பின்னால பாயுது மச்சக்காலே, இதை அடக்கி ஆளுது முரட்டு காலே. நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமுமில்லை, வாராத வெற்றி என்றிடும். அடி விளையாடுங்க, அடி ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம். பிறந்த ஊருக்கு புகழ தேடி, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடி. பிறந்த ஊருக்கு புகழ தேடி, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடி. நாலு பேருக்கு நன்மை செஞ்சா என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னான பலனுக்கு வாராத வெற்றி என்றிடும். அந்த அம்மன் அருள் சேரும், அந்த அம்மன் அருள் சேரும்.
நன்மை வந்து கூடும், நன்மை வந்து கூடும்.
அடி ஆடுவோம் பாடுவோம்
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், இந்த ஆனந்த காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், இந்த ஆனந்த காணுவோம் என்னாலுமே.
கடவுளே, நீ நல்லா இருப்பியா நாசமா புடுவியான்னு தெரியலையே. நீ எந்த ராசியில தான் புள்ளன்னு பிறந்திருப்பியோ தெரியலையே. ஏன்னா நைட்டுக்கெல்லாம் எங்களை தடவி தடவி ஆடலான்னு பாக்குறியே, என்ன தான் இருக்குதுங்க. வர வர உனக்கு எட்டு நின்னாவே டான்ஸ் வர மாட்டேங்குதா? மெயின் செட்டிங்க வச்சு நான் ஆடுவா.
தொடர்ந்து நாடகமா இருக்குது, எனர்ஜி பத்தல, பேட்டரி டவுன் ஆகுது.
பத்தாது, டவுன் ஆகும்.
ஒரு வருஷம் பாரு, சும்மா ஜிப்புன்னு ஏத்துனி
அந்த ரெண்டு ஒயரத்தை சொருவிக்கு அப்படியே சில்லு சில்லுன்னு ஏறும். வேண்டவே வேண்டாம்.
நீ சொல்லிக்கா.